அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் சித்திரை மாத அமாவாசை எந்த நேரத்தில் துவங்கி அமாவாசை திதி எந்த அன்னைக்கு எந்த நேரத்தில் முடிவடையுது பார்த்துடலாம் வாங்க. சித்திரை மாத அமாவாசை திதி ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் அதிகாலை 3:41 மணிக்கு ஆரம்பித்து திங்கட்கிழமை 28ஆம் தேதி அதிகாலை 1:31 மணி வரை இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. அமாவாசை தர்ப்பணம் செய்பவர்கள் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பகல் முற்பகல் 12 மணிக்குள்ள நம்ம தர்ப்பணத்தை முடிச்சுக்கணும். இப்போ இந்த சித்திரை மாத அமாவாசை வழிபாடு பற்றின சில ஆன்மீக தகவல்களை நம்ம பார்க்கலாம். பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு இந்த சித்திரை மாத அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை நம்ம எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம் வாங்க. நம்ம வாழ்கிற இன்றைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் படுற கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய கர்ம பலன், கர்மா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லை, கிரகதோஷங்கள், நேரம் சரியில்லை, இது எல்லாமே சேர்ந்தது தான் அப்படின்னு ஒரு காரணமாக இருக்குது. இதை எல்லாத்தையும் விட முக்கியமானது பித்ருதோஷம். பித்ருதோஷம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை வந்து நம்ம அவங்க வாழ்கிற காலத்தில் நம்ம கவனிக்காமல் விட்டாலோ அல்லது அவங்க மறைந்தவுடன் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை நம்ம செய்யாமல் விட்டாலோ அதுதான் நம்மளுக்கு பித்ருதோஷமாக வருகின்றது. இது எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில நம்ம செய்ய வேண்டிய சில வழிமுறைகள், விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அமாவாசை திதியானது எப்பவுமே மாசம் மாசம் வந்தாலும் ஒரு சில மாசங்கள்ல வர்ற இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில நாளைய தினம் சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில பல மடங்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாம் வாங்க. முதல்ல அமாவாசை எப்போ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முதல்லயே சொல்லிட்டேன். இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடலாம். அமாவாசை அப்படின்னாலே நம்ம முதல்ல செய்யறது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது தான். அதனால அந்த அன்னைக்கு அமாவாசை திதி கொடுக்குறவங்க அதாவது மதியத்திற்குள்ள கொடுத்துடுறது நல்லது. இது நம்மளுடைய குடும்பத்தை பித்ருதோஷம் வராமல் காத்துரும். அடுத்ததா அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வர்றதால அன்றைய தினத்தில் சூரிய பகவானை வழிபடுறது, ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்றது, சூரிய நமஸ்காரம் பண்றது, இது எல்லாமே சிறந்த பலன்களை தரும். அடுத்தது நம்ம வீட்டில் பூஜை அறையில ஒரு சுத்தமான சொம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வாழைத்தண்டு மட்டை வச்சுக்கோங்க. அந்த வாழைத்தண்டு மட்டையில் நீங்கள் அந்த வாழைத்தண்டு நார் மாதிரி எடுத்து முத நாளே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாழைத்தண்டு நாரை நீங்கள் நல்லா பிரிச்சுட்டு அதை வந்து நல்லா காய வச்சுட்டிங்கன்னா அந்த வாழைத்தண்டில் நீங்கள் 2 அகல் தீபங்களில் நெய் விட்டுட்டு அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அந்த வாழை மட்டையில் வந்து நீங்கள் அந்த 2 அகல் தீபத்தை வச்சுட்டு கோலம்லாம் போட்டுருங்க. அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு தான் கோலம் போடக்கூடாது. நம்ம குலதெய்வத்திற்கு நம்ம வணங்குறதாலையோ இஷ்ட தெய்வத்திற்கு வணங்கும் போதோ நம்ம கோலம் போட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அதில் தவறு கிடையாது. நீங்கள் முன்னோர்களுடைய பூஜைகள் எல்லாம் முடித்த பிறகு மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்யறது சிறப்பு. அந்த மாதிரி அகல் தீபத்தில் அந்த வாழைத்தண்டில் நீங்கள் பிரித்த அந்த நாரை நீங்கள் திரியாக திரிச்சிட்டு, இங்கே வாழைத்தண்டு திரின்னு நம்ம இதை தான் சொல்லுவோம். ஸோ அந்த திரியை வந்து நம்ம நல்லெண்ணெய் தீபமாகவோ அகல் தீபமாகவோ நம்ம ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பித்ருக்கள் சாபத்திலிருந்து நம்ம விடுபடலாம். இத்தோட முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து நீங்கள் வழிபடுறது சிறப்பு. முருகனுக்கும் குலதெய்வத்திற்கும் சூரிய பகவானையும் நம்ம நினச்சி இந்த அகல் தீபத்துக்கு நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். இந்த பிரார்த்தனை வந்து உங்களுக்கு வேலை தொடர்பான சில விஷயங்களாக இருந்தாலும் பித்ருதோஷம் அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இது வருமானத்திற்கும் வழிவகுத்து கொடுக்கும் இந்த தீப வழிபாடு. இந்த தீபம் ஏற்றுறதால எப்படிங்க எங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். வருமானத்திற்கான வழியை கொடுக்கும் வேலை, வருமானம் போன்றவற்றுக்கு காரிய கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சூரிய பகவான். அதனால சித்திரை மாச அமாவாசையில நம்ம இந்த தீபம் ஏற்றி சூரிய பகவானையும் நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபடுறதால நமக்கு நல்ல பலன்களும் வருமானமும் இரட்டிப்பாகும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. இதை எந்த நேரத்தில் செய்யணும் இந்த பூஜையை, இந்த பரிகாரத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையிலேயே வந்து பித்ருக்கள் கடன்களை எல்லாம் முடிச்சிருவீங்க இல்லையா? அதற்கப்புறமா குரு ஹோரையில் நீங்கள் வந்து இந்த பூஜையை இந்த பரிகாரத்தை செய்யணும். குரு ஹோரை நேரம் அப்படி என்ன அப்படிங்கிறத, என்ன நேரம் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோடு கூட சனிக்கிழமையான இன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்று இருக்கிறதால நாளைய தினம் சித்திரை மாத அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற நவக்கிரக கோயிலுக்கு போயிட்டு நவக்கிரக சாந்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். இது எல்லாத்தையும் விட அன்னதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களால் ஒரு 10 பேருக்காவது உணவு பேக்கெட் தானமாக கொடுக்க முடியும்னா கொடுங்க. அப்படி முடியலன்னா யாராவது ஒருத்தருக்காவது உங்களுடைய முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு உணவு பொட்டலம் வாங்கி கொடுத்து சாப்பிட வைங்க. இது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை உங்களுக்கு பெற்று தருவதுடன் நம்முடைய சந்ததியினரும் வாழ்க்கையும் சிறப்பாக வாழவும் மென்மேலும் முன்னேற்றமாக போகிறதுக்கும் இது பெரிய உதவியாக இருக்கும். இவை எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருக்கிற தாய் தகப்பனை அன்றைய தினம் ஒரு கால் பண்ணியாவது நீங்கள் யாராவது உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் சரி அவங்கள ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளுங்க. இதை விட சிறந்த பரிகாரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இல்லாத தாய் தகப்பனுக்கு பரிகாரம் செய்கிறோம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறோம் அப்படின்னும் போது இருக்கிற தாய் தகப்பனை மதித்து அவங்கள கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்கன்னா அதுவே உங்களுடைய எல்லா பித்ரு சாபத்திலிருந்தும் உங்களை விடுவிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. சித்திரை அமாவாசையில் நம்ம செய்கிற வழிபாட்டோட இந்த விஷயங்களையும் நம்ம சேர்த்து செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள் துன்பங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆவதுடன் குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.